சில பேர் இருக்காங்க, வாந்தி வர மாதிரி இருந்தால் போதும் ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வந்து மோந்துக்குவாங்க. கேட்டால் இயற்கை அப்படிம்பாங்க. அதுவும் தவறு. ஏன்? வாந்திங்கிறது வெளியே போக வேண்டிய குப்பை. நீங்கள் எலுமிச்சம்பழத்தை மோந்தா என்னாகும்? எலுமிச்சம்பழம் வாசம் உள்ளே போய் வாந்தி எடுக்காதே வாந்தி எடுக்காதேன்னு சொல்லும். உடம்பு என்ன பண்ணும்? நான் வாந்தி எடுக்கிறேன் வாந்தி எடுக்கிறேன்னு சொல்லும். சண்டை போட்டு தான் இருக்கும். அப்போ உடம்புக்கு முரண்படுறோமா இல்லையா? புரிஞ்சுக்குங்க. இந்த எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மோந்து பார்க்கக்கூடாது. அதாவது எலுமிச்சம்பழம் எதுக்குன்னா, வாந்தி எடுத்ததுக்கப்புறமா சாப்பிட்ற ஜூஸுக்கு பேர் தான் எலுமிச்சம்பழம். வாந்தியை நிறுத்துறதுக்கு சாப்பிட்ற ஜூஸ் கிடையாது. ஹோமியோபதினு ஒரு மருந்து இருக்கு இல்லையா, ஒரு சிகிச்சை இருக்கு இல்லையா, அதை போய் கேட்டு பாருங்கள். ஒரு டாக்டரு, ஹோமியோபதி டாக்டரு நல்லவரா கெட்டவரான்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, நேராக போங்க, எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்குது மாத்திரை கொடுங்கன்னு சொல்லுங்கள். யாராவது மாந்தி வாந்தியை நிறுத்துறதுக்கு மாத்திரை கொடுத்துட்டாருன்னா அவருக்கு உடம்பை பற்றி ஒன்றுமே தெரிலன்னு அர்த்தம். யார் ஒருவர் வாந்தி ரொம்ப நல்லது, வாந்தி எடுங்க, வாந்தி எடுத்து முடிச்சுட்டு இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, இல்லை என் மாத்திரையை சாப்பிடுங்க நல்லா வாந்தி வரும் உடம்பு நல்லாகும்னு சொல்கிறாரோ இவரே சிறந்த மருத்துவர். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இனிமேல் யாருக்காவது வாந்தி வந்தால் முதல்ல மருந்து மாத்திரை சாப்பிடாதீங்க, முதல்ல பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. உடம்பு நல்லது மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கு. உடம்பு கழிவுகளை வெளியேற்றும் பொழுது நாம் அதை வியாதி என்று புரிந்து கொண்டு அதற்கு ஒரு பேர் வச்சு பூ வச்சு பொட்டு வச்சு அலங்காரம் செய்து அந்த வியாதியை குணப்படுத்துகிறேங்கிற பேரில் புத்திசாலித்தனமாக யோசிச்சு எதையாவது ஒன்று பண்ணி அதை உள்ளே வைத்து கொள்வதற்கு, அதாவது கழிவுகளை உள்ளே வைத்துக் கொள்வதற்குத்தான் நாம் வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கிறோமே தவிர சரி செய்வதற்கு அல்ல என்பதை புரிந்து கொண்டு, இனிமேல் யாருக்காவது வாந்தி வந்துச்சுன்னா நான் ஒரு வைத்தியம் சொல்கிறேன், அதை செய்யுங்க, நோட் பண்ணிக்கங்க. நேராக ஓரமாக போய் குத்த வச்சு உட்காந்து விரல உள்ள விட்டு வாந்தி எடுக்கணும். நோட் பண்ணுறக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அதான் சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லையா, வாந்திங்கிறது நோயே இல்லைன்னு. அப்புறம் நோட் பண்ணுறது புரிஞ்சுக்குங்க. இனிமேல் யாருக்காவது வாந்தி வந்தால் வாந்தி எடுங்கள். என்னைக்காவது வாந்தி எடுக்கும்போது வயிறு வந்து வெளியவா விழுந்திருக்கு, குப்பை தானே வெளியே வருது, வந்தால் போதும், சந்தோஷப்படுங்க. அதனால் இனிமேல் வாந்தி என்பது ஒரு நோய் என்று புரிந்து கொண்டிருந்த நீங்கள் இனிமேல் அது நோய் இல்லை என்று புரிந்து கொண்டு இனிமேல் யாருக்காவது வாந்தி வந்தால் வாந்தி எடுங்க, மாத்திரை சாப்பிடாதீங்க, எலுமிச்சம்பழம் மோந்து பார்க்காதீங்க. நல்லா வாந்தி எடுத்துட்டு கொஞ்சம் சுடு தண்ணி குடிங்க, மறுபடியும் வாந்தி வரும், வாந்தி எடுங்க, கொஞ்சம் சுடு தண்ணி குடிங்க, மறுபடியும் வாந்தி வரும். நல்லா வாந்தி எடுத்து வயிறு சுத்தமானதுக்கப்புறமா எலுமிச்சம்பழம் ஜூஸ் இருக்கு இல்லையா, அது சாப்பிடணும். எலுமிச்சம்பழம் ஜூஸுன்னா ஒரு தண்ணியில், சாதாரண தண்ணியில் ஒரிஜினல் எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதை வெட்டி லேசாக புழிஞ்சு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு லேசாக கலக்கி, தேவைப்பட்டால் கல்லுப்பு யாருக்காவது பிடிக்கலன்னா நீங்கள் பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம், இல்லை ப நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்தி கலக்கி ஒரு சொம்பு குடிங்க. என்னாகும்? வாந்தி எடுத்த வயிறு கஷ்டப்பட்டிருக்குமா? அப்போது வாந்தி எடுத்து முடித்தோடனே எலும்புச்சம்பழ ஜூஸு சாப்பிட்டா வயிறு வாந்தி எடுத்த வயிறு செட்டில் ஆகி எல்லாம் க்ளீன் ஆகி மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா கபகபான்னு பசிக்கும். உடனே ஓடி போய் மறுபடியும் கொத்து பரோட்டா சாப்பிடக்கூடாது. இந்த வாந்தி வந்த அந்த நாள் சாதாரண உணவுகளை சாப்பிட வேண்டும். சிம்பிள் ஃபுட்டு. சில பேர்த்துக்கு சிம்பிள் ஃபுட்டுக்கு ஹெவி ஃபுட்டுக்கு வித்தியாசமே தெரில. சிம்பிள் ஃபுட்னா என்னென்னா கஞ்சி, எல்லா விதமான கஞ்சி, அரிசி கஞ்சி, கோதுமை கஞ்சி, ராகி கஞ்சி, கொள்ளு கஞ்சி, ஏதாவது ஒரு கஞ்சி இல்லையா, இட்லி, இடியாப்பம், தயிர் சாப்பாடு, ரசம் சாப்பாடு போன்ற எளிமையாக ஜீரணமாகிற பொருள்களை சாப்பிட்லாம். அதுக்கு அடுத்த நாள் வழக்கம் போல் நீங்கள் பூரி, பொங்கல் இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். இங்கே பாருங்க, அதனால் இனிமேல் வாந்தி என்பது ஒரு நோயல்ல என்று புரிந்து கொண்டு, வாந்தி உடம்பை சுத்தம் செய்யும் வைத்தியம் என்று புரிந்து கொண்டு, வாந்தி வரும்போது தைரியமாக இயற்கையாக அதை சரி செய்தால் வயிறு எப்பொழுதுமே தூய்மையாக இருக்கும். எனவே நமது வயிறில் ஜீரணசக்தி ஒழுங்காக இருக்கும். கண்டிப்பாக நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும்.